Karthigai Deepam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தீபா ஐஸ்வர்யாவை கத்தியால் குத்துற மாதிரி ஐஸ்வர்யாவுக்கு ஒரு கனவு வருது. இந்த கனவு வந்ததுமே அப்படியே தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு என்னை கொலை பண்ணாத, என்னை விட்டுரு, என்னை கொலை பண்ணாத அப்படின்னு பயங்கரமாக கத்துறாங்க. அருண் எந்திரிச்சு ஏ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க உடனே ஐஸ்வர்யா வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. கொஞ்ச நாளாவே நீ சரியில்லை, என்னவோ பண்ணிட்டு அதை என்கிட்ட இருந்து மறைக்கிற மாதிரி இருக்கு, ஒழுங்கா உண்மையை சொல்லு, என்ன பண்ண அப்படின்லாம் கேட்க அதுக்கு ஐஸ்வர்யா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. கீழே கீதா கிச்சனில் ஏதாவது சாப்பிடணுமே அப்படின்னு வருவாங்க. அங்கே ஆப்பிள் இருக்கும், அதை எடுத்து கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா தண்ணி குடிக்கிறதுக்காக அங்கே போகிறாங்க. தண்ணி குடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ கீதா என்ன ரொம்ப தண்ணி தாகமோ அப்படின்னு சொன்னதுமே அப்படியே ஐஸ்வர்யா தடுமாறி அந்த தண்ணியெல்லாம் அப்படியே மேலே ஊற்றிப்பாங்க. ஊற்றின உடனே கீதா வந்துட்டு என்ன ஒரு தண்ணி கூட ஒழுங்காக குடிக்க தெரியாதா, இப்படி மேலையெல்லாம் ஊற்றிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐஸ்வர்யா பயத்தில் நடுங்கிக்கிட்டு அப்படியே வந்து கீதா கையில் கத்தியெல்லாம் வச்சுட்டு இருக்கிறத பார்த்து நடுங்கிக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.